தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்க பார்க்குற அவங்க ஒவ்வொருத்தரையும் இயேசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்காக ஆண்டவர் தந்த வேத வசனம் யோவான் 4 அதிகாரம் 39 42 உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியாரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். அடுத்து வாசிக்கிறேன் 42. அந்த ஸ்திரியை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாய் உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். இதுல என்ன பார்க்கிறோம்னு சொன்னாக்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இந்த ஸ்திரீ சமாரியா ஸ்திரீயானவ அவ வந்து கொஞ்சம் கெட்ட கெட்ட பழக்கத்துல இருக்கிறவ. ஆனா ஆண்டவர் அன்னைக்கு அவளை சந்திச்சு தன்னை பற்றி யாருன்னு விளக்கி சொல்லி அவ உடனே தன்னுடைய பாவங்கள் எல்லாம் ஒற்றுக்கொண்டு ஆண்டவர்கிட்ட தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து அங்கே அந்த வெறுப்படத்தை வச்சுட்டு போனதே அவருடைய பாவத்தை எல்லாம் அவர்கிட்ட விட்டுட்டு போனதுக்கு சமம்னு சொல்லி இன்னைக்கு பரிசுத்தவான்கள் வந்து எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நானும் அதே தான் சொல்றோம். இப்ப பாருங்க, இவ வந்து ஊருக்குள்ள போயிட்டு என்ன சொல்றா, நான் செய்த எல்லா பாவத்தையும் என்னுடைய குற்ற குறைகள் எல்லாவற்றையும் ஒருத்தர் சொல்லிவிட்டார், அவரை வந்து பாருங்க, அவர் தீர்க்க தரிசனம், அவர் யாரு எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. ரொம்ப ஆச்சரியத்தோட போய் சொல்லி ஊருக்குள்ள போய் சொல்றா. சொன்ன உடனே எல்லாரும் நம்புறாங்க. நம்பி ஆச்சரியப்பட்டு எல்லாரும் அவர்கிட்ட வர்றாங்க. இவரும் இயேசுவானவர் அவர்களை பார்த்து அநேக வார்த்தைகள் எடுத்து பேசுறாரு. பேசி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனா இவ போயிட்டு சொல்லி வந்து எல்லாரும் விசுவாசித்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பாருங்க, இவ சொன்னதை நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியாரின் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். இந்த வார்த்தையை கேட்டு அவர் மேல விசுவாசம் நிறைய பேர் வச்சாங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் சென்று சொல்றாங்க, 42 திரும்ப வாசிக்கிறேன். உன்னுடைய சொல்லி நிமித்தம்ல, அவர் சொன்ன வார்த்தை நிமித்தமே நாங்க வந்து என்ன செய்றோம், அவரே உலக ரட்சகருங்கிறத நாங்க அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இப்ப இவ வந்து கஷ்டப்பட்டு போய் தன்னுடைய வெக்கத்தெல்லாம் வந்து விட்டு வந்து தான் செய்தது எல்லாத்தையும் சொல்லிவிட்டான்னு சொல்லி ஒத்துக்கொண்டு அவரை சொன்னா நம்பினாங்க, ஏற்றுக்கொண்டாங்க, ஆசீர்வாதங்களை பெற்றாங்க, அவர் யாருங்கிறத தெரிஞ்சு கொண்டாங்க. ஆனா இப்ப வந்து ஓ நிமித்தம் இல்ல, நாங்களே அவரை பார்த்தோம், நாங்களே அவரை பற்றி கேட்டோம், நாங்களே அவர்கிட்ட எல்லாம் பெற்றுக்கொண்டோங்கிறது போல வந்து இவளை ஒதுக்கி விட்டு தானே வந்து அவர்கிட்ட போனது போல வந்து பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு அநேக பேருடைய வாழ்க்கை, உங்க வாழ்க்கை கூட அப்படிதான் இருக்கு. இந்த கேட்கிற யாரும் நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க, நீங்க கஷ்டப்பட்டு ஊழியம் செஞ்சிருப்பியா, ஆண்டவரை பத்தி சொல்லியிருப்பியா, நீங்க அவங்களுக்காக பாடுபட்டு ஜெபம் பண்ணியிருப்பியா, அவர்களுக்காக ஏதோ ஒரு நன்மை செய்திருப்பியா, அவங்களுக்காக நீங்க பாடுபட்டு எத்தனையோ நன்மைகளை செய்யறதுக்காக உழைச்சிருப்பியா, ஓடி இருப்பியா, நீங்க அவங்க வாழ வைக்கன்னு சொல்லி பல முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. ஆனா அன்னைக்கு உங்களை ஒதுக்கி விட்டுட்டு நாங்களே தான் செஞ்சுக்கிட்டோம், நாங்களே தான் பார்த்துட்டோம், நீ யாரு, நீ யாரு சொல்றது, நான் யார் கேட்கறது அப்படிங்கிற போல உங்களை ஒதுக்கி வைக்கலாம் அருமையானவர்களே. ஆனா அந்த அவ யாரு, அவ எது எப்படி அந்த ஊருக்குள்ள சுவிசேஷம்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் எப்படி அங்கே போனோங்கிறதும் ஆண்டவருக்கு தெரியும். இதே போல நீங்க செய்த ஒவ்வொரு நல்ல காரியங்களும் நல்ல விஷயங்களும் ஆண்டவரோட பார்வையில இருக்குது. நீங்க நல்லதான் செய்தீங்கிறது ஆண்டவருடைய பார்வையில் இருக்கு. நீங்க செய்தது வெளியில வராம இருக்கலாம், மறைக்கப்பட்டிருக்கலாம், அதை யாரும் எடுத்து சொல்றதுக்கு வழி இல்லாம இருக்கலாம், சொல்றதுக்கு வந்து மறுதளிச்சிருக்கலாம், உங்களை மறுதளிக்கலாம், நீ யாரு நீங்களை சொல்றது, எப்ப எங்களை சொன்னேன்னா சொல்லி உங்களை வந்து ஒதுக்கி விட்டுருக்கலாம். வருத்தப்படாதீங்க. ஏசப்பா உங்களை குறித்து ஒரு நோக்கம் வச்சிருக்காரு. நீங்க பாடுபட்டது அவருக்கு தெரியும். நீங்க பாடுபட்டது, நீங்க உத்தரவாதம் பண்ணது அவருடைய பார்வையில் அவருடைய கணக்கில் இருக்குது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க தைரியம் கொண்டிருங்க. கடைசி நாட்களை நீங்க செய்த பிரயாசத்துக்கு ஏற்ற பலன் கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். உங்களை கைவிட மாட்டார். உங்களை நினைத்திருக்கிறார். நீங்க பட்ட, நான் அப்படிலாம் கஷ்டப்பட்டனே, என்ன இப்படி ஒதுக்கி விட்டாங்களே, என்ன தள்ளி விட்டாங்களே, என்னை வந்து ஒரு மாதிரி நினைக்கிறாங்களே, இவ்வளோ நான் கஷ்டப்பட்டனே, நான் தானே போயிட்டு சொன்னேன், நான் தானே பாடுபட்டேன்னா நீங்க நினைச்சு வேதனைப்படலாம். ஏசப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கார். உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை ஆண்டவர் ஒதுக்கல, அவருக்கு தெரியும் உங்களை பற்றி. ஆனா இவ வந்து என்ன நன்மை செய்தான்னு நமக்கு அந்த பைபிள் வசனமே சொல்லப்பட்டிருக்கு. அது நினைக்கப்படலை. இது மறைக்கப்பட்ட ஒரு ஆசை, ஒரு வந்து ஒரு சுவிசேஷமாக ஒரு வசனமாக இருக்குது. ஏன்னா அவ பாடுபட்டான். அதே போல கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்களையும் எல்லார் மத்தியில ஒரு சாட்சியாக நிறுத்துவாரு. அது மட்டும் இல்ல, அவருடைய வருகையில உங்களுக்கு அதுக்கேற்ற ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் என் தேவாதி தேவன் ஆசீர்வதிக்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ பேர் ஆண்டவர் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், எத்தனையோ பேருக்கு கஷ்டப்படுறார்கள், பாடுபட்டிருக்கிறார்கள், உதவி செய்திருக்கிறார்கள், வாழ வச்சிருக்கிறார்கள், ஜெபம் பண்ணி இருக்கிறார்கள், ஊழியம் செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் தெரியல ஏசப்பா. லாபத்தை ஒதுக்கி வச்சு ஆண்டவரே நீ யாருன்னு கேட்கிற நிலையில ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உன்னை பற்றி எனக்கு தெரியாது, நாங்களே லாபத்தை செய்து கொண்டோம் சொல்லி ஆண்டவர் அப்பா நேர அநேகர் வேதனைப்படுத்திருக்கிறார்கள் அப்பா. ஏசப்பா, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தேவன் ஆண்டவர் நீங்க சந்திங்க. ஆண்டவரே, கலங்கி நிற்கிற ஒவ்வொருத்தரையும் சந்திச்சு ஆசீர்வதிங்க, ஆறுதல் படுத்துங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. இதனால இந்த வார்த்தையை கேட்ட எல்லாரும் ஆசீர்வதிங்க. பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரப்பா. எல்லாரும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற சகோதரன் சகோதரிகளை தேவன் ஆசீர்வதிங்க. ஏசப்பா, அவர்கள் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க, ஞானத்தினாலே நிரப்புங்க ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரப்பா. விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம், அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் படுற ஆண்டவரே பிரயாசத்துக்கு ஏற்ற ஆசீர்வாதங்களை கட்டளையிடுங்க. மீனவர்களின் தேவன் ஆசீர்வதிங்க ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் இந்த நாளில் உம்முடைய பாதுகாப்பை கொடுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற ஆண்டவரே பலனை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. வியாதிஸ்தர்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, மருத்துவமனையில வியாதியோடு படுத்திருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் விடுதலை கொடுங்க, சுகத்தை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கடனை வாங்கின கடனை திரும்ப செலுத்த முடியாதபடி கஷ்டப்படுறவர்களுக்காக ஸ்தோத்திரம். கடை வியாபாரிகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சிறு சிறு வியாபாரங்களை செய்யற ஆண்டவரே அப்பா, வியாபாரிகளுக்காக தோத்திரம். எல்லாரும் தேவாதி தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா, உமக்கு தோத்திரம், தோத்திரம், தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, இருதயம் காயப்பட்டவர்களா ஆண்டவரே, வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க சந்திச்சு ஆறுதல் படுத்துங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம், நன்றி அப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.